என்ன இது, மாமா வந்திருக்க மாதிரி இருக்கு. மாமா கார் வெளியே இருக்கு. சரி, உள்ள போய் பார்ப்போம்.
ஆ இப்பா வயிறுலாம் நிறைஞ்சிருச்சு. சொன்னா கேட்குறியாடி லலிதா, எவ்வளோ வச்சுக்கிற சாப்பிட? ஆ
நீ வேற சும்மா இருனே, என்னைக்காவது ஒரு நாள் தான் நம்ம வீட்டு பக்கம்லாம் வர பாரு, வந்துட்டு உடனே கிளம்புங்கிறேங்கிற. ஆ, உனக்கு நல்லா சாப்பாடு போட வேண்டாமா நான்?
அதுக்கு நீ இப்படியாடி, உனக்கே தெரியாதாடி? ஆ வீட்டில் பிள்ளைங்க இருக்குது, அவள் வேறு தனியாக இருக்கா, நான் வேற ஒரு மாதம் வேலை வேலைன்னு வந்துட்டேன். சரி போகிற வழியில் உன்னை பார்த்துட்டு போகணும்னு வந்தேன்டி. அவள் என்ன கற்று கத்துறான்னு தெரியல.
ஏனே, சின்னவன் தானே ஹாஸ்டலில் படிக்கிறான், அண்ணியும் அவனையும் கூட்டு வந்துருக்க வேண்டியதானே, பெரியவனையும்?
பெரியவனுக்கு காலேஜ் இருக்குல்லம்மா, என்ன பண்ண, அதான் கூட்டு வரல. அவனுக்கு துணையும் அவன் விட்டு வந்தாச்சு.
சரி சரி.
Swetha மருமகளே வாமா வா வா.
வா வாங்க மேடம், ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சா? எஸ் மம்மி. மாமா வாங்க.
என்னம்மா Swetha நல்லா இருக்கியா? ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது?
எது ஸ்டடீஸா? இவன் ஸ்டடீஸுங்கிற பேரில் ஒரு ஊராக போய் கேமராவை தூக்கிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கா. கேட்டால் விலாக் எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன் இருக்கா.
ஏய் இது இப்போதான் ட்ரெண்டிங்மா, இதெல்லாம் ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான். விளாக் எடுக்கிறது, அதை யூடியூப்பில் போடுறது நல்ல விஷயம் தானே.
என்ன நல்லதான் நல்ல விஷயமா இருந்தாலும் இப்படி பொம்பளை பிள்ளை தனியாக ஃபாரின் ஹீன்னு போய் விலாக் எடுக்க நம்ம பயமாக இருக்காதா? எத்தனை டிவியில் என்னென்னமோ கேள்விப்படுறோம். ஆ
நீ எதுக்கு லலிதா அப்படி நினைக்கிற? நம்ம பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது, அவள் நல்ல விவரம் பார்த்துக்க, பார்த்தாலே தெரியுது அவளை.
எஸ் மாமா, நீங்கள் மட்டும் நீங்கள் சரியாக புரிஞ்சு வச்சிருக்கீங்க. மம்மி எனக்கு ரொம்ப பசிக்குது, I am so hungry. போமா போ, உள்ளக்க ரெண்டு பேரும் கொட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கூட போய் சேர்ந்து கொட்டிக்கோ போ. Mummy talk decently.
ஏ சில்லுவண்டு, கீழே இறங்க போறியா இல்லை அம்மாட்ட சொல்லவா?
போய் சொல்லிக்கோ போ.
வந்தேன்னு வச்சுக்கோ, அவளை தான் சொல்லுவண்டு. இறங்கு கீழே. என்ன இந்த பழக்கம்? ஆ நீ இன்னும் சின்ன பிள்ளையா? டைம் டேபிள் மாரி யாரும் ஆடிக்கிட்டு இருக்க? ஆ அந்த பாரு சர்வர் இருக்கா, பாவம் எவ்வளோ பாவம் அவங்க. எல்லாத்தையும் தொடச்சி இப்போ தான் போய் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளேயும் திருப்பி ஷூ காலை வச்சு மேலே உட்காந்து ஆடிட்டு இருக்க.
டேய் அண்ணா, என் ஷூலாம் க்ளீனாக தான் இருக்கு, போடா அங்கிட்டு.
ஷூ க்ளீனாக இருக்கு, நீ பார்த்தியோ? நீ வந்து தொட எல்லாத்தையும். பாவம் அந்த அக்கா. இப்போ என்ன நீ இறங்குறியா இல்லை அம்மாட்ட சொல்லவா?
நான் தான் உன்னை அப்படியே சொல்லிக்கோன்னு சொல்லிட்டேன்ல, என்ன உனக்கு?
என்னடி ஓவரா பேசுகிற?
அம்மா உன் மேட்ரு உன்னை என்கிட்ட சிக்கிருக்கல. என்ன மேட்ரு சிக்கிருக்க? வந்துட்டாளா? வாமா வா. 5 நாள் சந்தோஷமா இருந்தேன், இல்லாமல் வந்துட்டில. மேலே ஏட்டா குத்தம் அது குத்தம் இது குத்தம்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். பத்தாதுக்கு இவன் வேற. அப்புறம் என்னடி சிலுவண்டு மேலே ஏறி நின்றுக்கிட்டு இருக்க? ஆ முரடியை தூக்கி அப்படியே கீழே போட்டேனா இறங்கி கீழே. அதெல்லாம் முடியாது, இறங்கலாம் முடியாது. நீ இப்போ இறங்குறியா இல்லை அம்மாட்ட போய் சொல்லவா? மாமா வேற இருக்காரு பார்த்துக்க.
அதை சொன்னதுக்கு தான் மேடம் அம்மாட்ட சொன்னா சொல்லி போகன்றாங்க.
அப்படியா? சரி நான் போகிறேன், அம்மாட்ட சொல்ல போகிறேன். டிடி அக்கா நில்லுடி நில்லு. சும்மா இருடா. நீ தானடி அம்மாட்ட சொல்ல சொன்னியாம்ல? அது ஒன்றும் இல்லை, அவன் ஒரு மேட்ரு சிக்கியிருக்கான். என்ன மேட்ரு? அது எதுக்கு நான் சொல்லணும்? நீ சொல்ல போறியா? அப்புறம் நடக்கிறது நேரம். சரி சரி, சொன்ன விடவா போகிற? சொல்கிறேன். டேய் அர்ஜுன், என்னடா பண்ண? பொண்ணுக்கு நீ செட் பண்ணி வச்சிட்டியா?
ஏமா தாயே, நீ வேற எதை சொல்லிட்டு இருக்காத. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, இவன் எதையும் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம், எனக்கு ஒன்றும் தெரியாது பாரு. என்னடி சொல்லு. போன வாரம் சார் ஒரு சர்டிஃபிகேட் காலேஜ்லேருந்து வாங்கிட்டு வந்தார்ல, அது போலீஸ் சர்டிஃபிகேட்டு. இவர் 15 அரியர் வச்சிருக்காரு சார். ஆனால் அம்மாட்ட மறைக்கணும்னு போலீஸ் சர்டிஃபிகேட் கொண்டு வந்து காமிச்சிருக்காரு. அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்? அதான் அதை வச்சு அதை மாட்டிக்கிட்டு இருக்கேன். அண்ணா என்னண்ணா நீ போலீஸ் சர்டிஃபிகேட்டா?
ச்சே, சில ஒன்று கண்டுபிடிச்சிட்டாலே. ச்சே.
என்ன இப்படி முறைச்சா உன்னை விட்டுருவோமா? ஆ, நீ பாடினது சாராத காரியமா? என்ன அர்ஜுன் நீ?
ஏ Swetha, இப்போ தான் புரியாமல் பேசுகிறாங்க. நீ மாடி. ஆ, அம்மா பாவம் சொன்னால் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணேன். எல்லாரும் சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னு அம்மா ஃபோன் போட்டு சொல்லியிருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருந்து. அதனால தான் நான் இப்படி சர்டிஃபிகேட் ரெடி பண்ணேன். நான் ஸ்போர்ட்ஸ்னு போனனால சப்ஜெக்டில் ஊற்றிக்கிச்சு. இன்னும் ஒரு மாதத்தில் 15 அரியரும் கிளியர் பண்ணுறேன்டி.
நீ கிழிச்ச.
சிலுவண்டு தூக்கி அடிச்சிருவேன், ஓடி போயிரு.
சரி போதும் போதும், சண்டை போடாதீங்க.
சாப்பிடு Swetha.
நான் அதுக்கு முன்னாடி உனக்கு காலேஜ் லீவு தானே ஒரு மாதம், செல்லுவண்டுக்கு 30 நாள் லீவு. நம்ம 3 பேரும் சேர்ந்து மாமா ஊருக்கு போனால் என்ன, கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குமே. வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு மாதிரியா இருக்கு. ஏது நீ வீட்டுக்குள்ளே இருந்த, இப்போ தாண்டி 5 நாள் ட்ரிப் போயிட்டு இருந்த. அதாண்டி திருப்பி வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். அதான் 4 பாஸ் சோத்தை பார்த்துட்டு, அதனால தான் சரி அங்கே கிராமமாச்சே போய் பார்த்தா நல்லாயிருக்கும், அதனால தான் போமா. எனக்கு ஓகேப்பா.
ஓகே ஓகே போகலாம். அப்பாட்ட பெர்மிஷன் வாங்கி தான் போகணும்.
ஆமாம், இவர் பெரிய ஆள், போலீஸ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுவாரா, இதுக்கு அப்பாட்ட பெர்மிஷன் வாங்கணுமா? சும்மா இருடி, ஏதாவது அவன் சொல்லிட்டே இருக்காத. அவன் தான் படிச்சு கிளியர் பண்ணவே சொல்கிறான்ல, நீ மட்டும் என்ன ஒழுங்கா? ம் வாய முட்ரி. ஆமாம், இவங்க 2 பேரும் சேர்ந்தா நம்மளை முட்டாளாக்கிடுவாங்க. அவ கிடக்க அர்ஜுன், நீ அப்பாட்டெல்லாம் கேட்க வேணாம், அம்மாட்ட கேட்டு கிளம்புவோம்.
சரி சரி. இந்த ராணி காலம் முன்னாடி ஃபோன் போட்டு கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வரல. இந்த வசந்தி வீட்டுக்கு போனால் நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் அப்படிங்கா. என்ன ட்ரெஸ் மாற்றிட்டு வராலோ தெரிய மாட்டேக்கி, சர்ப்ரைஸ்ன்னு வேறு சொல்கிறா.
ஹாய்
டி அத்தி, இது என்ன? ஏ வசந்தி அக்கா, இது என்ன கோலம்? சினிமாவில் நடிக்க போறியா?
நீ வேற சும்மா இருடி.
ஏன்?
நேற்று என் பையன் விஷாலுக்கு பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் எடுக்க போனோமா, என் ஹஸ்பண்ட் ஆரம்பிச்சு கேட்டு வாங்கிட்டு பார்த்துக்க. இப்படி சூப்பராக இருக்கா?
ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, நீ தான் கொஞ்சம் நட்டு கலண்டாவ.
ஏய் சும்மா ரெடி. யாரு இது, வசந்தி அக்காவா? ஆ, ஹீரோயின் மாதிரி இருக்காளே. எப்படி இருக்குமா ட்ரெஸ்ஸு? சூப்பராக இருக்கா? உனக்கு என்னக்கா, நல்லா தான் இருக்கு. இது நெட்டவள்ளி, ஊரெல்லாம் புயல் வருது மழை வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ ஏன் இந்நேரத்தில் கூப்பிட்டு வச்சுட்டு இருக்க?
ஏ நான் தான் சொன்னேன்டி முக்கியமான விஷயம்னு. ராணி அக்கா வரட்டும், இருடி.
ஏ உங்களுக்கு தெரிஞ்சது நல்லா பேக்கரி என்ன சொல்லுங்கடி, என் பையனுக்கு நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாட.
இருக்கவே இருக்கு நந்தினி பேக்கரி. நம்ம ஊரில் கேக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு 2 கிலோ பிளாக் ஃபாரஸ்ட் கேக் போடு.
2 கிலோவா? ஏடி 2 கிலோலாம் கட்டுப்படி ஆகாது, அரை கிலோலாம் 1.5 கிலோ. யார் நீங்களாம் வருவீங்க? அப்புறம் என் வீட்டுக்காரர் நான் தானே, யாரும் கிடையாது. ஏன் வசந்திக்கா ஊர்லேருந்து உன் தங்கச்சிலாம் யாரும் வரலையா? தெரியலடி, கூப்பிட்டேன் ஃபோன் போட்டு வராளா இல்லையான்னு தெரியல. சரி நாளைக்கு 6 மணிக்கு எல்லாரும் வந்துருங்க என்ன?
அப்புறம் ஸ்நாக்ஸு, பப்ஸு கிப்ஸு, சமோசா.
ஆ ஆமாம், அந்த கேக்கு தின்னுட்டு சப்ஸ் கிப்ஸ் எல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் கிடையாதுடி, பட்ஜெட்லாம் கிடையாது, கேக் மட்டும்தான். என்ன வசந்தி அக்கா கேக் மட்டும் கொடுக்குறீங்கங்கிறீங்க? பர்த்டேன்ட்டு தம்பிக்கு டின்னர் ஏதாவது செய்யலாம்ல, ஒரு ரெண்டு சப்பாத்தி குருமா.
தானே ரெண்டு சப்பாத்தி சிக்கன் குருமா.
சரி சரி பார்ப்போம், அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன்.
வந்துட்டா ராணி அக்கா.
இது நெறி இந்த அக்கா உருண்டு உருண்டு வருது.
தானே நடைய சரியில்லையே.
என்னாச்சு இந்த அக்காவுக்கு? எங்கேயும் உருண்டு வருதா என்ன? என்னடி மக்கா அப்படி பார்க்கீங்க?
அக்கா அக்கா கொஞ்சம் நார்மலாக பேசுவிக்கா, ஏன்க்கா இப்படி?
நெட்டவள்ளி என்னடி கிண்டல் பண்ணுற? அப்புறம் என்னக்கா நீ வாட்டுக்கு வாயை பிறந்து பேசினா பயமா இருக்காதா? ஏன்க்கா இது உருண்டு உருண்டு வர, என்னாச்சு உனக்கு? எங்க கீழே விழுந்துட்டியா? தானே கீழே எதுவும் விழுந்துட்டீங்களா? இல்லடி, அது ஒரு பெரிய கதை பார்த்துக்க.
சரியா போச்சு. நான் வேற ஒரு கதை கேட்க வந்தா வேற ஒரு கதையா? என்ன சொல்லுங்க.
நேற்று என் புருஷனுக்கு சுகர் டெஸ்ட் பண்ண ஹாஸ்பிட்டல் போனோமா? சரி, சுகர் கூடிடுச்சாக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எனக்கும் டெஸ்ட் பண்ணாங்க, சுகர்லாம் இல்லை, கொலஸ்ட்ரால் கூடி கிடக்கான். டாக்டர் திட்டுறாரு, டெய்லியும் ஜாக்கிங் போயிட்டு வர சொல்கிறாரு. அதனால தான் ரெண்டு ரவுண்டு போயிட்டு வரேன் பார்த்துக்க.
ஓ அதான் இவ்வளோ நேரமா?
ஏன்க்கா இவ்வளோ கொலஸ்ட்ரால் கூட்டியிருக்கு? என்னடி பண்ண, சோறு ஆக்கி ஆக்கி வீணாக போய் இந்த ரெண்டு பிள்ளைகளும் திங்காமல் மீதி நான் தான் திங்க வேண்டியதாக இருக்குது.
ஏக்கா அப்போ கம்மியாக ஆக்க வேண்டியதானே?
அதாண்டி என் தப்பு. இந்த பிள்ளைங்களாம் நல்லா சாப்பிடணுன்னு நல்லா சோறு ஆக்கி போட்டால் நீங்கள் ரெண்டு வாய் எடுத்து வச்சுட்டு போதுங்குதுங்க. வெளியில் அது இதுன்னு வாங்கி திங்கிதுங்க. மீதி உட்காந்து நான் தின்னு தின்னு இந்த நிலமையில ஆகிட்டேன். சரி விடுங்கக்கா, வந்த விஷயத்த சொல்லுங்க. சரி, அந்த பையனும் அந்த அம்மாவும் எப்படி சேஃபாக போயிட்டாங்களா வீட்டுக்கு?
ஆ அதை சொல்லுங்கள் சொல்லுங்கள், அதை கேட்கறதுக்காக தான் கூப்பிட்டேன் ஃபோன் போட்டு.
அதை ஏன்டி கேட்கீங்க? இந்த அம்மாவும் இந்த பையனும் வீட்டில் இருக்காங்கன்ட்டு சாப்பிட ஏதாவது இந்த மனசில் வாங்கிட்டு வர சொன்னேன். இவன் கரெக்டாக அந்த நேரம் பார்த்து சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வந்தாரா? சின்னவ, நான், அவர் மூணு பேரும் கிச்சனில் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன கதைன்னு மேலே அந்த சந்தியாலும் அந்த பையனுமே பேசிட்டு இருப்பாங்க பாரு. டம்னு ஒரு சத்தம், என்னன்னே தெரில. நான் காலையில் நெட்டவள்ளி ஃபோன் போட்டு கேட்கேன், இந்த உன் வீட்டோட இந்த சத்தம் வந்துச்சா அப்படின்னு. இல்லைன்ட்டா. நெட்டவள்ளி என்ன சவுண்டு?
அதான் எனக்கும் தெரில, நம்ம வீட்டிலலாம் சவுண்டு கிடையாது, இந்த அக்கா வீட்டில் வந்து சவுண்டு கேட்டிருக்கு.
ஆமாம், இந்த ஜஹாமா சொன்ன மாதிரியே ஏதோ ஒன்று வந்துட்டு போயிருக்கு போல. சரி, நாங்கள் அடிச்சு பிடிச்சி பிள்ளைகளுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தா ரெண்டு பிள்ளைகளும் மயக்கம் போட்டு கிடக்குதுங்க. ஐயே, அப்புறம்க்கா? அப்புறம் என்ன, தண்ணி தெளிச்சு தெளிச்சு வச்சோம். அந்த ஜாமா சொன்ன மாதிரி ஏதோ ஹரண்யா அப்படின்னு ஒன்று வந்துட்டு போயிருக்கு போல. ஹரண்யாங்கிறது பேயாக்கா?
இறங்கிய பேயெல்லாம் இல்லை வசந்தி அக்கா, அது ஏதோ மன்னராம்ல, நம்ம ஊரை காப்பாற்றின மன்னராம்ல.
ஹரண்யா நம்ம ஊரை காப்பாற்ற மன்னரா? என்னடி கதை விட்டு கிடக்க? அதெல்லாம் கிடையாது வசந்தி, அசால்ட்டாக நினைக்காத. ஜெகாமா அப்படியே சொன்னாங்க, அந்த மாதிரி நினச்சி பார்த்துக்க. காலையில் சரி அந்த அம்மாவும் திரு திருன்னு முடிச்சிச்சு. இங்கே நம்ம பிள்ளை அப்படி மயக்கம் போட்டு வந்துச்சுன்னு அந்த அம்மாவும் திரு திருன்னு முடிச்சு. அதை சமாதானப்படுத்தக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த மனுஷன் வேற ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கி வச்சு உட்காந்துக்கிட்டாரு, யார் யாரும் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கான்னு. அப்புறம் சரி பஸ் ஸ்டாண்டில் காலையில் விடுவோம்னு நேற்று போய் விட்டேன். கரெக்டாக ஜெகாமா வந்து நிற்கிது பார்த்துக்க. அப்படியாக்கா, ஜெகாமா அங்கே வந்து நின்னாங்களாக்கும். அவங்க கோயில் விட்டு வெளியே வர மாட்டாங்களாக்கா?
இல்லை இல்லை உமா, அவங்க நாளைக்கு காலையில் அந்த ஹரணியா விஜய் அந்த பையனை பார்க்குறதுக்காக வரேன்னு சொன்னாங்க. ஆனால் நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு பார்த்தா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க பாரு.
அதான் கரெக்டாக வந்து நிற்கிறாங்க பஸ் ஸ்டாண்டில். அப்புறம் 40 நாள் அவங்களை வந்து விளக்கு போட சொல்லியிருக்காங்க. ஏதோ அவன் ஏதோ பேரன்னு சொல்லி கூப்பிட்றாங்க அந்த தம்பி விஜயை. அந்த பையனுக்குள்ள என்னதான் இருக்குன்னு தெரியல, ஏதோ மறுவெறுப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமை நம்ம ஊர் கோயிலுக்கு வரணுமா, அவங்க ஃபேமிலி இங்கே வரணுமா பார்த்துக்க. ஏதோ குலதெய்வம் தேடலாமே, அவங்க குலதெய்வம் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது போல இருக்குது. அதை தான் ஜெகமா தேட தேட சொல்லியிருக்காங்க. அதுக்கு செவ்வாய்க்கிழமை இங்கே நம்ம ஊருக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்படியா? அந்த அக்காவுக்கு அவங்க குலதெய்வம் யாருன்னு தெரியாதா? ஆமாம் பார்த்துக்க, இந்த குலதெய்வம் நம்ம குலதெய்வம்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டாமா பாரு.
சரி அக்கா, அப்புறம்?
அப்புறம் என்ன, சரி இவ்வளோதான் பார்த்தா இந்த ஜெகமான சொல்லிட்டாங்க, மதியானம் செவ்வாய்க்கிழமை மதியானம் உச்சிக்கால பூஜைக்கு இந்த குடும்பம் வரும்போது நீ சத்யாவை கூப்பிட்டு வா அப்படின்ட்டாங்க. சரி நானும் வரேன்னு சொல்லிட்டேன். செவ்வாய்க்கிழமை போகணும்டி, நீங்களாம் வந்துருங்கடி.
ஆ சரிக்கா.
ஏக்கா இவங்க கூப்பிட்டாங்க. சரி சத்யாவுக்கும் இதுக்கு எனக்கா சம்மந்தம்? தாண்டி ஒன்றும் தெரியல, இவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டால இதுக்கு கூப்பிட்டாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல, போனாதான் தெரியும் பார்த்துக்க. சரி அதெல்லாம் விடுங்க, நாளைக்கு என் பையனுக்கு பிறந்த நாளுக்கா வீட்டில் வச்சு கேக் வெட்ட போகிறோம், வந்துருங்க. சரிடி சரிடி வந்துடுறோம். இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நான் டிவியில் வேறு ரெட் அலர்ட் ஆகுதுன்றாங்க. கிளம்புங்க கிளம்புங்க. சே, இந்த மனுஷன் வீட்டுக்கு போய் ஒரு மாதம் ஆச்சு. நேற்று தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வரேனாரு, போர்வையில் இருக்குன்னு இன்னும் வர காணும். அவ சும்மா இருப்பாளா? வராத அண்ணன் வந்துட்டான்னு அது இதுன்னு பண்ணி வச்சிருப்பா. ரெண்டு வரக்குள்ள லேட் ஆயிரும். ச்சே, இந்த ஒத்த பங்களா வீட்டில் என்னை மட்டும் இப்படி அனாதாக்கிட்டே இருக்காங்க. அப்பங்க என்னன்னா மாதத்துக்கு ஒரு தடவை எங்கேயாவது போயிடுறான், ஒரு மாதம் 2 மாதம்னு வேலைக்கும் கேட்டால் வேலை வேலைன்ட்டு. இந்த சின்ன சின்ன வாண்டு என்ன பண்ணியிருக்கு, பக்கத்தில் இருக்கிற காலேஜுக்கு ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்குது. இந்த பையன் மொத பையன் வீட்டில் இருந்தானா எப்பயாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கானே தவிர வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றிட்டு கிடக்கான். அம்மாவை பார்ப்போம் வைப்போம்னு ஒன்றும் கிடையாது. கடவுளே, இந்த இவ்வளோ பெரிய பங்களா வீட்டில் ஒத்தாளுக்கு சமைக்கிறதுக்கு வேலைக்காரி வேற வேலைக்காரி. டிவியாவது பார்ப்போம்.
Hi mummy.
வாடா ராசா, வா. இத்தனை நாளாடா அம்மாவை பார்க்குறதுக்கு.
ஃபீல் பண்ணாத மம்மி, அதான் நான் வந்துட்டேன்ல, ஒரு மாதம் உன் கூட தான் இருக்க போகிறேன்.
ஏண்டா பக்கத்து ஊரில் இருக்கு காலேஜு, இவ்வளோ பெரிய பங்களா வீடு இருக்குது, கார் இருக்குது, பைக் இருக்குது. எடுத்துட்டு பக்கத்தூருக்கு போய் காலேஜ் படித்து வர வேண்டியதானே? அம்மாவை இப்படி தனியாக விட்டுட்டு அங்கே போய் ஏன் இப்படி?
நான் இண்டிபெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன் மம்மி. என்ன தப்பு இருக்குது? அவன் தான் இருக்கான்ல.
நான் இருக்கான் போ, 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் வீட்டில் இருக்கான். தூங்குற நேரம் வருவான், சாப்பிடுவான், போவான்.
சரி சரி மம்மி, don't feel.
அப்பா வேற எப்போ வருவாருன்னு தெரியல, போய் ஒரு மாதம் ஆச்சு.
மம்மி, அப்பா இன்னைக்கு வந்துருப்பாரு.
எப்படிடா உனக்கு தெரியும்?
All information I know. My அத்தை பொண்ணு நித்ரா கால் மீ அன்டெல் 3 பேர் வராங்களா இங்கே. மித்ரா, அர்ஜுன், Swetha, நம்ம அப்பா 3 பேர் இங்கே வராங்களாம். ஏதோ லீவா சுற்றி பார்க்கறதுக்காக வராங்களாம். ஸோ ஒரு என்ஜாய் தான். அதான் நான் கிளம்பி ஓடி வந்துட்டேன்.
ஓ சார் அப்போ அம்மாவை பார்க்க வரல, இல்லை வீட்டுக்கு வருவோன்னு வரல.
அத்தை பொண்ணுங்க வந்திருக்காங்கன்னு வந்தாச்சு கிளம்பி ஆட்டிக்கிட்டு. என்னத்தை என்ஜாய் பண்ண?
நோ மம்மி நோ, நான் உங்க கூட ஒரு மாதம் இருக்க போகிறேன்.
ஏற்கனவே 2 வானரங்க, இதில் எக்ஸ்ட்ரா வேறு 3 வாரணங்க, 5 வாரணங்களுக்கு பாடு பார்க்கறதுக்குள்ளே எனக்கு முடிஞ்சு போயிரும்போ.
அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணுங்க. டேய் எப்படா வந்த? ஹாய் ப்ரோ, how are you? நலந்தான் நலந்தான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன திடீர்னு வந்திருக்க? காரணம் இல்லாமல் வரமாட்டியே.
இப்படி கேள்றா பெரியவனே, அவன் இன்னைக்கு காரணம் இல்லாமல் வந்திருக்கான்.
ப்ரோ, ஊர்லேருந்து நம்ம ரெண்டு அத்தை பொண்ணுங்களும் அத்தை பையனும் வராங்க. ஒரு மாதம் ஒரே ஜாலி தான். போச்சா? ஓ, உனக்கு ஜாலி, எனக்கெல்லாம் ஜாலி கிடையாதுப்பா. ஓய், ஏன் எப்படி சொல்கிற? ஆ, அந்த ரெண்டு பிள்ளைகளும் பிள்ளைகளாடா. ஆ, என்னம்மா சீன் போடுங்க, நம்மளைத்தான் வேலை வாங்குங்க. நீ ஏன்னா அதுங்க முன்னாடி சுற்றிக்கிட்டு இருக்க. என்ன இருந்தாலும் நம்ம அத்தை பொண்ணுங்க இல்லையா? மொத்த பொண்ணுங்க, போடா அங்கிட்டு.
அண்ணன் ஒரு பக்கம், தம்பி ஒரு பக்கம், வேற எங்கேயும். டேய் அர்ஜுன், உன்னை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீ சமத்து. ஆனால் இந்த ரெண்டும் இருக்க பாரு, ஊரே விலைக்கு வாங்கிருங்க. நீ தான் அத்தையை இவங்ககிட்ட இருந்து காப்பாற்றணும். மம்மி don't talk over. என்ன நோவர் நோவர்ன்ட்டு இந்த சிலுவன்ட்டு இருந்து காப்பாற்றுறதாண்டா உன் வேலையாக இருக்கணும்.
Don't worry mummy, I will take care.
சரி சரி, உங்கள் அப்பாட்ட நான் சொல்லிக்கிறேன். 3 பேரும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். அது கிராமம், சிட்டி மாதிரிலாம் கிடையாது. வசதி கம்மியாக தான் இருக்கும். நோய் நோயின்ட்டு யாரும் டார்ச்சர் பண்ணக்கூடாது. தேவையில்லாமல் எங்கேயாவது போயிடக்கூடாது. காட்டுக்குள்ளே கிட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. மம்மி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். என்னத்தை பார்த்துப்பீங்களோ? இந்த சில்லு வெண்டை மட்டும் ஒழுங்காக வச்சுக்கோங்க. நான் பார்த்துக்கிறேன் மம்மி, அதான் நான் இருக்கேன்ல.
நீ எதுக்குமா கவலைப்படுற? அவ தாங்கு தாங்கு தாங்குவா நம்ம பிள்ளைகளை. ஆ, எதுக்கு கவலைப்படுற?
நீ என் கவலை என்ன? இதுங்க நினச்சி நினச்சியா அண்ணி நினச்சி தானே கவலைப்படுறேன். இதுங்க எப்படி தான் சமாளிக்க போகிறாங்களோ தெரிய மாட்டேக்கு.
மூணு பேரும் செமத்தா இருக்காங்க, நீ எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? ம்.
அதானே மாமா சொல்லுங்கள். இந்த பெரியவனையும் பெரியவருக்கு அடுத்திருக்காளே அவ்வளோ கூட ஒரு லிஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அந்த கடைசி சில்லு ஒன்று இருக்கே, அதை மட்டும் தயவு செய்து நம்பிராதனே. உன்னை நல்லூர் ரோட்டில் நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிடுவா. தயவு செய்து அவகிட்ட கவனமாக இருந்தே நீ.
சரிம்மா சரி.
ஏய் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கீதா, அர்ஜுன், மித்ரா பார்த்து கவனம். அது கிராமம், நீங்கள் வாட்டுக்கு எதுவும் பண்ணி வச்சுட்டு வந்துடாதீங்க, கவனமாக இருங்க.
ஓகே மம்மி, நான் பார்த்துக்கிறேன். மாமா கார் கீ கொடுங்க, கிளம்பலாம். இந்தாடா மாப்பிள்ள, வண்டி எடு.